استغفار سيد الاستغفار استغفار ودي تلايفن سيدنا استغفار غليل تلايا استغفار اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على أهديك وبعدك ما استطعت ஆஊது பிக மின் ஷர்ரி மா சனது আবু இலக பினியமதக அலைய வா ابو இ பி தம் ஃபகஃபர்லி ஃபின்ஹு லா யகஃபிரு துபு இல்லா அந்த இத இந்த துவா ஓதினால் இது சிறப்பு என்ன தெரியுமா यार காலைல இத ஓதுவாரோ நல்ல இந்த இந்த துவா உடைய கருத்து இப்ப நான் சொல்லித் தருவேன் விளக்கத்தையும் சொல்லித் தருவேன் அப்ப அந்த கருத்தை விளங்கி என்னுடைய அர்த்தத்தை புரிஞ்சு ஒரு ஆல் ஓதினால் அவர் வந்து மாலையாகிறதுக்கு முன்னால் அசருக்கு முன்னாடி மரணிச்சுட்டா இருந்தால் அவர் சொர்க்கவாதி அவர் சொர்க்கவாதி எவ்வளவு பெரிய பாக்கியம் இது உம் அப்போ இந்த துவா ஓதி அவ வள்ளமையாக நீங்கள் இதை ஓதுறத மறந்துடக்கூடாது காலையிலும் மாலையிலும் எப்பொழுதும் ஒவ்வொரு நாளும் ஓதுறும் அதே மாதிரி ஒமன் காலஹா மின லைலி ஓஹோ மோக்கி நும்பியா ஹெமாத் கபிலா யூஸ் பி ஹஃப் ஓமினஹலிக் ஜன்னா அவர் இரவில் ஓதுகிறார் இரவின்னு சொன்னால் அது என்ன அதை மாலை என்பதை அங்கே குறிக்குது அதாவது அசருக்கு பிரகு அசருக்கு பரகுலேருந்து அப்படியே இரவ ஆரம்பிக்குது யார் அசரு அதை மாலையில ஓதுகிறாரோ ஒவ்வொரு மூக்கா அதுல வரக்கூடிய விடயங்களை எல்லாம் உறுதியாக நம்பி ஏற்று யார் ஓதுவாரோ அவர் நாளை ஆகுவதற்கு முன்னால் மரணித்தால் அவர் என்ன செய்வாரு சொர்க்கவாதியாக மரணிப்பார் அவர் சொர்க்கவாதி என்று ஹதி வருது சரியான